Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம இட்லி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக இட்லி சாம்பார் மசாலா ப்ரிப்பேர் பண்ணி எப்படி ஈஸியாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நான் நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு வெரைட்டியான சைட் டிஷ் ரெசிபீஸ் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் எல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைலில் மினி இட்லி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மினி இட்லிஸ் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்காக மினி இட்லிஸ் பிளேட்டில் ஆயில் போட்டு கொஞ்சமாக க்ரீஸ் பண்ணி நம்ம மாவெல்லாம் ஊற்றி வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம சாம்பார் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். குக்கரில் 1 கப் அளவுக்கு துவரம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு. நான் இந்த கப் அளவில் அளந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கலாம். அலசிட்டு இதில் ஒரு 5 தக்காளி, 15 சின்ன வெங்காயம், 3 கத்திரிக்காய், 2 கேரட், 1 உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். வேகிறதுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு 4 விசில் வர அளவுக்கு வேகட்டும். நெல்லிக்காய் சைஸ் அளவில் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். இப்போது நமக்கு சுட சுட மினி இட்லி ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி சாம்பாரை தாளிச்சிடலாம். தாளிக்கிற கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 4 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். இப்போது நமக்கு குக்கரும் விசில் வந்து காயெல்லாம் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை சும்மா கரண்டி விட்டு நல்லா கிளறிக்கோங்க. பருப்பு நல்லா வெந்திருக்கு, காயும் நல்லா வெந்திருக்கு. ஒரு பெரிய கடாயில் இதை மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஊற வச்சுருந்த புளி கரைசலை கரைச்சி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ண இட்லி சாம்பார் பொடி இது வந்து நம்ம சேனலில் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த இட்லி சாம்பார் பொடியை ஒரு 3 டீஸ்பூன் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்ச சாம்பார் பொடியை இப்போ கொதிக்கிற சாம்பாரில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம தாளித்து வச்சதையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
குழம்புக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கிற டைம்லே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாம்பார் கொதிக்கிறப்பயே கொத்தமல்லி போடும்போது அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர்லாம் இட்லி சாம்பாரில் நல்லா இறங்கும். அவ்வளோதான், நமக்கு இட்லி சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த இட்லி சாம்பாரை மினி இட்லியோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் மினி இட்லி சாம்பார் வீட்லேயே ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.